இன்றைக்கி வந்து என்ன கோலம்னு பார்க்கலாம். சமையலையும் பார்த்துருங்க, இன்றைக்கி உள்ள கோலத்தையும் பார்த்துடலாம். இந்த ஜோசி இதெல்லாம் எடுத்து வச்சுருக்காங்க எங்கள் வீட்டில், எங்கள் வீட்டுக்காரர். இன்றைக்கி வாங்க என்ன கோலம்னு பார்த்துலாம். இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை என்ன கோலம்னு பார்க்கலாம் வாங்க. ஸ்டார் மாதிரி போட்டு ஒரு இது மாதிரி போட்டிருக்கோம். ஸ்டார் கோலம். சூப்பரான கோலம். ஃபுல்லாக இங்கே வந்து சாக்கடை வந்தனால ஃபுல்லாக எல்லாத்தையுமே பூசியாச்சு ஃபுல்லாக. அதனால் தரையில் கோலம் போட முடியலை. ஃபுல்லாக துளசி செடி, கற்பூரவள்ளி செடி நீட்டாக. என்னன்னு தெரியல, அது அப்படியே வெட்டுக்கிளி மாதிரி வந்து வெட்டி வெட்டி அது நல்லா தழைஞ்சிக்கிட்டு இருந்துச்சு பாருங்கள். அது பாருங்கள், அப்படியே வெட்டி வெட்டி இதாகிடுச்சு. அந்த செடி சூப்பராக வளர்ந்துக்கிட்டு இருந்துச்சு. நல்லாயிருக்கு. வீட்டுக்கு முன்னாடி இப்படி வைக்கிறது நல்லது. கற்பூரவள்ளி செடியும் துளசி செடியும் வீட்டுக்கு முன்னாடி இப்படி வைங்க நல்லது. கெட்ட வைப்ரேஷன்லாம் வராது. சூப்பராக இருக்கும். நல்லா. பாய். எப்பா சவுண்டை குறைங்க அதை. எப்பா அதை கொஞ்சம் சவுண்டை குறைங்கப்பா. Hello, welcome to Amutharani Rathinavel kitchen. இன்றைய சமையல் என்னென்னு பார்க்கலாம் வாங்க. இன்றைக்கி வந்து ஒயிட் சாதம், காலையில் ஒயிட் சாதம், தக்காளி தொக்கு, சிக்கன் வறுவல், அது மட்டன் குழம்பு, சூப்பரான மட்டன் குழம்பு. சாதம் எடுத்து வச்சுருக்கேன், போட்டு வச்சுருக்கேன் சாப்பிட்றதுக்காக. ரசம் இருக்குது, இந்த ரசம். டிவி ஓடிட்டுருக்கு. வாங்க கிச்சனுக்கு போய் என்னென்ன சமைச்சிருக்காங்கன்னு பார்க்கலாம். எப்பவும் போல் ஒயிட் சாதம், ஒயிட் சாதம், இந்த சிக்கன் வறுவல். இது ஒரு தக்காளி தொக்கு, ஒயிட் சாதம், இது மட்டன் குழம்பு, சூப்பரான மட்டன் குழம்பு, சூப்பரான மட்டன் குழம்பு. இதில் உள்ள மட்டன் அப்படியே எடுத்து நீட்டாக வறுத்தாச்சு. சூப்பராக சூப்பராக வறுத்தாச்சு. சூப்பராக வறுத்தாச்சு. அவ்வளோதாம்மா இன்றைக்கி. ஃபுல் வீடியோ பாருங்கள், நிறைய பேர் பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். சூப்பரான சமையல். Bye. Welcome to Amutharani Rathinavel kitchen. தொடர்ந்து நான் போட்டுக்கிட்டு இருக்கேன் வீடியோ. இன்றைய சமையல் என்னென்னு பார்ப்போம் வாங்க. இதுக்கு வந்து எப்பவும் போல் ஒரு சூடான சாதம், ஒயிட் சாதம் வந்து இது வந்து சாம்பார். ஒரு அவரைக்காய், கேரட்டு, புளி ஊற்றாத, புளி ஊற்ற மாட்டோம் நாங்கள் சாம்பாருக்கு. அதனால் கத்திரிக்காய் எல்லாம் போட்டு ஒரு அழகான சாம்பார். ஒரு நீட்டாக கத்திரிக்காய், அவரைக்காய், கேரட்டு, வெங்காயம், தக்காளி போட்டு அழகான சாம்பார். இது வந்து உருளைக்கிழங்கு பொரியல். நீட்டான உருளைக்கிழங்கு பொரியல். கடுகு, சோம்பு, பெருங்காயத்தூள், மிளகாத்தூள் எல்லாம், உப்பு எல்லாம் போட்டு நீட்டாக ஒரு எண்ணெயில் போட்டு வறுத்த ஒரு உருளைக்கிழங்கு. இது தேங்காய் போடாமல் அவரைக்காய் கேரட்டு ஒரு பொரியல். நீட்டான ஒரு அவரைக்காய் கேரட்டு பொரியல். நீட்டான எல்லா பொரியல் சமையல் எல்லாமே நான் போட்டிருக்கேன். Amutharani Rathinavel கிச்சனில் போய் பார்த்தீங்கன்னா தெரியும். சூப்பரான ஒரு அழகான சாம்பார். நீட்டான ஒரு அழகான சாம்பார். உருளைக்கிழங்கு பொரியல், இது ஒரு அவரைக்காய் பொரியல். சூப்பரான அவரைக்காய் பொரியல். காலையில் தோசை சாம்பாரே வச்சுக்கிட்டோம். இட்லி பொடி இருந்துச்சு, சாப்பிட்டோம். காலையில் சாம்பார், தோசை, இட்லி பொடி இருந்துச்சு, சாப்பிட்டோம். அவ்வளோதான் இன்றைய சமையல். தொடர்ந்து நம்ம வீடியோ பாருங்கள். தொடர்ந்து நம்ம வீடியோ பாருங்கள். நம்ம மிஸ் பண்ணாமல் பாருங்கள். ஃபுல் வீடியோ பாருங்கள். பாய், வணக்கம். அவ்வளோதாம்மா இன்றைய சமையல். பாய்.